தீவிரவாத தாக்குதல் மிக அதிர்ச்சிக்குள்ளான ஒரு சம்பவம். நாடே ஒன்றிணைந்து இந்த தீவிரவாதத்தை எதிர்க்க வேண்டும் என்ற நமது பாரத பிரதமர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவதற்கு அத்தனை கட்சிகளும் உடனிருப்பது ஆறுதல் அளிக்கிறது. ஆனால் தமிழகத்திலும் சில பேர் இதிலும் சில மாற்று கருத்துக்களை சொல்வது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. அதனால் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் இன்று இந்த நாட்டை பாதுகாப்பதே எனது குறிக்கோள் என்று மிக வலிமையாக இந்த நாட்டிற்கு தீவிரவாதம் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது வேரோடு வேரடி மண்ணோடும் வீழ்த்தப்பட வேண்டும், நம் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற பாரத பிரதமரின் அந்த வார்த்தைகள் நமக்கு பலத்தை சேர்க்கிறது. அதனால் தீவிரவாதம் ஒடுக்கப்பட வேண்டும் என்பதில் நாம் அனைவரின் கருத்தும் ஒன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இன்றைய ஆளுநர் துணைவேந்தர்களை எல்லாம் அழைத்து ஒரு கூட்டம் நடத்துகிறார். ஆளுநர் வேந்தர் என்ற முறையில் அவர் இந்த கூட்டத்தை நடத்தலாம். அதுக்கு நமது துணை குடியரசுத் தலைவரும் வந்திருக்கிறார்கள். துணை குடியரசுத் தலைவர் சொல்லும் பொழுது வந்தவர்களுக்கும் வராதவர்களுக்கும் என்று பெருந்தன்மையோடு சொல்லிவிட்டார். ஆனால் ஆளுநர் அவர்களுக்குத்தான் இங்கே உள்ளே என்ன நடக்கிறது என்று தெரியும். இந்த கூட்டத்திற்கு வர வேண்டாம் என்று தடுத்தது தவறு. ஆளுநர் அந்த மாநிலத்தில் உள்ள அறிஞர்களை கூட்டலாம், பொதுமக்களை கூட்டு கருத்துக்கள் பரிமாறலாம், அதில் தவறில்லை. ஆக நீங்கள் துணைவேந்தர்கள் தமிழக அரசு சொல்கிறபடிதான் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் பல்கலைக்கழகங்களை கிளைக்கழகங்களாக மாற்றுகிறீர்களா நீங்கள்? ஒரு ஆளுநர் தெரியாமல் சொல்ல மாட்டார். ஆக அரசியல் தலையீடு வருங்காலத்திலும் பல்கலைக்கழகங்களில் இருக்கும் என்பதை முதல்வர் இப்பொழுதே வலியுறுத்துகிறாரா, அவர் உணர்த்துகிறாரா என்ற கேள்வி பல பேர் மனதில் எழுகிறது. ஆக இந்த மோதல் போக்கை விட்டுவிட்டு இன்று சொல்கிறார்கள். எனக்கு மிகுந்த மனவேதனையாக இருப்பது என்ன என்றால், பாராட்டு விழா வைக்கிறார்களாம். இந்த நாடு இன்று சங்கடத்தில் இருக்கும் பொழுது உயர்நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றதற்காக உயர்கல்வித்துறை பாராட்டு விழா வைக்கிறது. அப்போ உயர்நீதிமன்றத்தில் உள்ள கருத்துக்கு நீங்கள் பாராட்டு விழா வைத்தீர்கள் என்றால் அதே உயர்நீதிமன்றம், வழக்காடு மன்றங்கள் உங்களது அமைச்சர்கள் அத்தனை பேரின் மீதும் குற்றம் சாட்டியிருக்கிறது. அது அண்ணன் துரைமுருகனாக இருக்கட்டும், நேரு அவர்களாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஆக வரிசையாக இன்னும் நான் சொல்லப்போனால் சொல்லிக்கொண்டே போகலாம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மீதாக இருக்கட்டும், தொடர்ந்து எல்லா அமைச்சர்கள் மீதும் குற்றம் சாட்டி இருக்கிறார்களே. அப்பொழுது நீதிமன்றத்தின் வார்த்தைகளை நீங்கள் மதிக்கிறீர்கள் என்றால் அவர்கள் அத்தனை பேரையும் அமைச்சரவையிலிருந்து நீக்குவீர்களா என்று நான் கேட்கிறேன். ஆக உயர்நீதிமன்றம் ஒரு கருத்தை சொன்னால் பாராட்டு விழா வைக்கும் நீங்கள், அதே உயர்நீதிமன்றம் கண்டனத்தை தெரிவித்திருந்ததால் அவர்களை எல்லாம் அமைச்சரவையிலிருந்து நீக்க முடியுமா என்று கேட்கிறேன். ஆக இது மிக ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழக அரசு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. இது மிக மிக வருத்தத்திற்குரியது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேம், குறிப்பா கவர்னர் கூடியிருந்த கூட்டத்துல கவர்னர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அது என்ன வைக்கிறாருன்னா, காவல்துறை ஸ்பெஷல் பிரான்ச்சை வச்சு வைஸ் சான்சலர் விசியை வச்சு அவங்க வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க.
ஆளுநர் அவர்கள் அந்த நாட்டின் முதல் குடிமகன், அவருக்கு நடவடிக்கைகள் எல்லாம் தெரியும். ஆக நடவடிக்கைகள் அவர் சும்மா சொல்ல போவதில்லை. அவர் காவல்துறை அதிகாரிகள், ஐபி எல்லாரோட ரிப்போர்ட்டும் அவருக்கு தெரியும். ஆக அவர் சொன்னால் இதில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை தமிழக அரசு தெளிவுபடுத்த வேண்டும். ஆளுநர் அவர்கள் ஏன் இந்த துணைவேந்தர்கள் எல்லாம் வரலை என்பதையும், அவர்கள் மிரட்டப்பட்டார்களா என்பதையும், காவல்துறை அவர்கள் இல்லத்திற்கு சென்றதா என்பதையும் கிளாரிஃபை பண்ணணும் அரசாங்கம். ஆக இது மிக தவறான நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்கலைக்கழகங்களை ஒரு கூட்டத்தில் கூட கலந்து கொள்ள விடவில்லை என்றால் அரசியல் சார்பு இல்லாமல் எப்படி இந்த பல்கலைக்கழகங்கள் நடத்தப் போகிறது என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்கலைக்கழகங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளைக்கழகங்களாக மாறிவிடக் கூடாது என்ற ஆதங்கம் நமக்கெல்லாம் இருக்கிறது என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
மேடம், அதே மாதிரி இந்த மோடி வந்து இந்த தாக்குதல் நடத்த இடத்த போய் பார்க்காம பீகார் தேர்தலில் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் எதுவுமே செய்ய மாட்டாரு, எதுவுமே நடக்காதுன்னு சொல்லி ஒரு கூவம் வச்சு வராங்கன்னு சொல்லிட்டு உங்க கட்சியில இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி வந்து
இல்லை, அதுக்கு நான் கருத்து இந்த தீவிரவாத தாக்குதலை பொறுத்த மட்டில் நாடு எல்லோரும் அவரின் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். இதில் மாற்று கருத்துக்களுக்கு நான் பதில் சொல்ல அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன்.
ஒட்டுமொத்தமாக அனைத்து கட்சி கூட்டத்துல எல்லாருமே வந்து மத்திய அரசுக்கு நாங்க முழு ஒத்துழைப்பு ராகுல் காந்தி
அது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை, ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. தமிழகத்திலும் சட்டமன்றத்தில் அவர்கள் தீர்மானமாக தீவிரவாதத்தை எதிர்த்து குரல் கொடுக்கும் நடவடிக்கை, மத்திய அரசின் நடவடிக்கைக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று அனைவரும் சொல்வது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. அப்படித்தான் சொல்லி ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டு மக்கள் மீதும் நாட்டின் பாதுகாப்பின் மீதும் எல்லோருக்கும் அக்கறை இருக்க வேண்டும் என்பது நாம் அறிந்தது. ஒன்று இரண்டு பேர் தவறான கருத்துக்கள் சொன்னால் அது மன வருத்தத்தை தருகிறது. அதற்கு நாம் அதற்கு பதில் சொல்ல அவசியமில்லை.
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்.
இதே போன்று முதல்ல வந்து இந்த புல்வாமா தாக்குதல் அப்போ ராணுவ பத்தி சொல்றோம், பலப்படுத்தப்படும், காஷ்மீர் வந்து பாதுகாக்கப்படுற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு மத்திய உள்துறை சொல்லியிருந்த நிலையில இப்ப திருப்பி வந்து
இல்லை, நான் தான் சொல்றேன், இந்த நாடு எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. இது மாதிரி இடை கருத்துக்கள் தவறான முன்னுதாரணத்தை எடுத்து சென்றுவிடும். ஆனால் அதை நான் வலியுறுத்த போவதில்லை. அதனால் அதை பற்றி நான் பேசுவது கூட தவறு என்று நான் நினைக்கிறேன்.
சுற்றுலா பயணிகள் எப்படி
இல்லை, அதெல்லாம் இப்போ நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. தீவிரவாதத்தை எதிர்த்து நாம் எல்லாம் குரல் கொடுப்பதில் நாம் ஒற்றுமையாக இயங்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்து. இல்லை, அதுதான், அது அரசாங்கம் அதற்கான முழு நடவடிக்கையும் இரவு பகலாக எடுத்து வருகிறார்கள். நாமெல்லாம் மிகச் சிறியவர்கள் அதற்கு கருத்து சொல்வதற்கு. நாம் இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதற்கு நாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்தியாவில் உள்ள ஒவ்வொருவரும் நினைக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து.